அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, மனிதனை பற்றி அல்லாஹ் குர்ஆனிலே அவன் எண்ணங்கள் எப்படிப்பட்டது என்பதை அல்லாஹ் கூறும்போது அல்லாஹ் இப்படி கூறி காட்டுகின்றான். இல்லா அமானிய இன்ஹும் இல்லா யதுன்னூன் என்பதாக அல்லாஹ் கூறி காட்டுகிறான். மனிதன் என்ன செய்கின்றான்? அதாவது அனுமானமான எண்ணங்களை கொண்டவனாக இருக்கின்றான். ஒரு விஷயம் நடக்காது, இருந்தாலும் இவனே கற்பனை செய்து கொள்ளக்கூடியவனாக இருக்கின்றான். அதை தான் அல்லாஹ் இப்படி குர்ஆனிலே சொல்லி காட்டுகின்றான். இல்லா அமானிய இன்ஹும் இல்லா யலுன்னோன். ஏன் இதை நான் சொல்கிறேன் என்பதாக சொன்னால், கண்ணியத்துக்குரியவர்களே, சீனா நாட்டிலே ஒரு கண்டுபிடிப்பாளர் ஒரு மாத்திரையை கண்டுபிடித்திருக்கிறார். அந்த மாத்திரையை சாப்பிட்டால் நூற்றி ஐம்பது வயது வரைக்கும் வாழலாமா? இது உண்மையா என்று கேட்டால் நாம் இதை நம்பக்கூடாது. ஏனென்றால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு மனிதனுடைய ஆயுள் காலம் நீண்டதாக இருக்க வேண்டும் என்பதாக சொன்னால் மூன்று விஷயங்களை சொன்னார்கள். ஒன்று துஆ. துஆவை தவிர வேறு எதுவுமே மனிதனுடைய விதியை மாற்றாது என்பதாக சொன்னார்கள். இரண்டாவது, உறவினர்களோடு சொந்த பந்தங்களோடு சேர்ந்து வாழ்வது வாழ்நாளை நீடிப்பதற்கு உதவியாக இருக்கும் என்பதாக சொன்னார்கள். மூன்றாவது, தன்னை பெற்றெடுத்த பெற்றோர்களை கண்ணியப்படுத்துவதின் மூலியமாக அல்லாஹு அந்த விஷயத்திற்காக மனிதனுடைய ஆயுள் காலத்தை நீட்டி தருவதாக சொன்னார்கள். இந்த மூன்று மட்டும்தான் மனிதனுடைய வாழ்க்கையின் ஆயுள் காலங்களை நீடித்த வைக்கின்றது. மற்றபடி எந்த மாத்திரையும் மருந்தும் பிரயோஜனமற்றது என்பதை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு ஒரு முன்னறிவிப்பாக இந்த மூன்று விஷயத்தை மட்டும் நபி தோழர்களுக்கு சொன்ன விஷயம் இன்றைக்கு நமக்கு அது தேவைப்படுகின்றது. நாம் நீண்ட ஆயுளோடு வாழ வேண்டும் என்பதாக சொன்னால் துவா செய்யுங்கள். நமக்காகவும் நம்மளுடைய பெற்றோர்களுக்காகவும் துவா செய்யுங்கள். நிச்சயமாக அல்லாஹ் நீண்ட ஆயுளை தருவான். உறவினர்களோடு சொந்த பந்தங்களோடு சந்தோஷமாக பழகுங்கள், மனக்கசப்பு இல்லாமல்.
அல்லாஹ் நீண்ட ஆயுளை தருவான் என்பதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய வாக்கு உண்மையாக இருக்கிறது. ஒரு விஷயத்தை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இந்த உலகத்தில் எத்தனையோ நபர்கள் எந்த எந்த விஷயங்களையோ சொல்லியிருக்கின்றார்கள். ஆனால் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன விஷயம் என்றுமே பொய்யானதில்லை. ஐ அதை பொய்யாக்குவதற்கு வழி தேடினால் அந்த வழிதான் பொய்யாக ஆகும் என்று சொல்லிக்கொண்டு முடித்துக் கொள்கிறேன். அல்லாஹ் நம் அனைவர்களுக்குமே, நம்முடைய சந்ததி அனைவர்களுக்குமே நீண்ட ஆயுளை கொடுப்பானாக. வாஹிரு தாவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
சீனாவை சேர்ந்த லான்வி பயோசயின்சஸ் என்ற உயிரி தொழில்நுட்ப நிறுவனம் நூற்றி ஐம்பது ஆண்டுகள் வரை மனிதர்களின் ஆயுளை நீட்டிக்கக்கூடிய ஆன்டி ஏஜிங் மாத்திரைகளை உருவாக்கி வருகிறது. இந்த மாத்திரைகள் உடலில் உள்ள ஆரோக்கியமான செல்களுக்கு தீங்கு விளைவிக்கும் ஜாம்பி செல்கள் எனப்படும் முதிய செல்களை குறிவைத்து தாக்கும். திராட்சை விதைச்சாற்றிலிருந்து பெறப்பட்ட புரோசியானிட்டின் சி ஒன் சேர்மத்தை கொண்டு இது தயாரிக்கப்படுகிறது. ஆய்வக பரிசோதனையில் இந்த மாத்திரைகள் எலிகளின் ஆயுட்காலத்தை நீடித்ததாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.